வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் அடீனியம் சம்பந்தமான கேள்வியை திருப்பூரை சார்ந்த ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. ரெண்டு கேள்வி இது. முதல் கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த சீசனில் இப்போது இந்த மழை பெஞ்சிட்டு இருந்த சூழலில் அடீனியத்தை நாம் நடவு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. சுருக்கமான கேள்விகள், ரெண்டு கேள்விகளும் நான் சுருக்கமான பதில் சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிடுறேன். அடுத்ததாக இன்னொரு கேள்வி என்னன்னு சொன்னால், உரம் போடுறது சம்மந்தமாக கேட்குறாரு. சத்து, செடிக்கான சத்து என்ன சொல்லிட்டு கேட்குறாரு. முதல் கேள்விக்கு பதில் என்னென்னா, வழக்கமாகவே வந்து அடீனியத்துக்கு வந்து ஈரப்பதம் ஆகாது. ரெண்டாவது வந்து மன்சூன் சொல்கிற இந்த பருவநிலைகள் வந்து கண்ணாமினான்னு சொல்லிட்டு மாறி போயிருக்கிற சூழல். ஏன்னா முதல்லலாம் நம்ம கரெக்டாக சொல்லுவோம், இந்த மா இந்த மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் மழை இங்கே ஆரம்பம் அப்போ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போது அது மாதிரி கணிக்க முடியாத ஒரு பருவநிலையில் பெரும் மாற்றம் உருவாகிருக்கு இந்த சூழலில். நாம் கணிக்க முடியாத ஒரு சூழலில் இந்த நிலை இந்த நிலையில் நாம் இப்போது தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்க இந்த சூழலில் என்னுடைய பரிந்துரை என்னன்னு சொன்னால், இப்போ தற்சமயம் வந்து நம்ம செடிகளை கவாத்து பண்ணுறது கூட, அதாவது அடீனியம்னு சொல்கிறேன், அடீனியம் வந்து ஈரப்பதம் ரொம்ப தாங்காது. அது எவ்வளோ வந்து வலிமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அது ரொம்ப மென்மையானது. சக்குலண்ட் வகையை சார்ந்தது. அடீனியம் என்பது சக்குலண்ட் வகையை சார்ந்தது. அதனால் இந்த பிசுபிசுப்பான இந்த சூழல், மழை சூழல், இந்த தூறல் சூழலை நாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது grafting grafting வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்ததாக இன்னொரு கேள்வி என்னன்னு சொன்னால், அடீனியத்துக்கு நாம் ரீபாட் பண்ணும்போதே வந்து நாம் நம்முடைய மண் கலவையில் அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு நாம் வந்து நாம் அந்த உரத்தை, இயற்கை உரங்களை, தொழு உரமோ இல்லைன்னா அந்த தழை உரமோ, இப்படி நமக்கு என்ன இருக்கோ மண்புழு உரமோ என்ன உரம் இயற்கையான முறையில் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிறோமோ கிடைக்குதோ அதை பயன்படுத்திட்டா போதும். ஒரு பங்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. அதாவது புதுசாக வந்து நம்ம செடிகளை நடுற அந்த சூழலில் நாம் இதை அந்த நடவு நேர நேரத்தில் வந்து இதை நாம் அந்த மண்ணோடு கலந்துட்டோம்னு சொன்னால் அதுவே போதுமான சூழல். அந்த மண் பகுதியே போதுமானது. அதனால் அடீனியம் அந்த ரெண்டு கேள்வி முதல்ல மீண்டும் அந்த ரெண்டு கேள்வி நினைவுபடுத்துகிறேன். ஒன்று வந்து இந்த நேரத்தில் மழை சூழலில் grafting பண்ணுற பண்ணலாமான்னு கேட்குறாரு. இப்போ பண்ண வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்து இது. அப்படி பண்ணி ரிஸ்க் எடுக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் கூட வந்து ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கணும். அதாவது ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கணும்னு சொன்னால் grafting முன்னாலேயே ரெண்டு ரெண்டு நாளுக்கு முன்னாலேயே வந்து தண்ணி வந்து கொடுத்துட்டு, செடிக்கு தண்ணி கொடுத்துட்டு அது பிறகு தண்ணியை நிறுத்திடணும். பிறகு வந்து அதை grafting பண்ணி முடித்த உடனே அது அழகாக அந்த அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே நம்ம எடுத்து கொஞ்சம் கூட தண்ணி படாத ஒரு பகுதியில் எடுத்து வச்சிடணும். ஆனால் அதே நேரத்தில் வந்து அதுக்கு வெளிச்சமும் இருக்கணும். இந்த சூழலை உருவாக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து நாம் ஈரமே இல்லாமல் அதை பார்த்துட்டோம்னு சொன்னால் ஓரளவு நம்ம அதை சக்ஸஸாக இது பண்ண முடியும். அடுத்து ரெண்டாவது கேள்வி கேள்வி என்னன்னு சொன்னால், உரம் உரமிடுறது சம்மந்தமாக உரமிடுறது சம்மந்தமாக நம்ம பார்த்தோம்னு சொன்னால், நம்ம மண் கலவையோட ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ரீபாட் பண்ணும்போது, ஆண்டுக்கு ஒரு முறை ரீபாட் பண்ணும்போது, அதாவது அந்த வளர் வளரும் சூழலை பொறுத்து, கேடக்ஸினுடைய பெருக்கும் சூழலை பொறுத்து, தொட்டியினுடைய அந்த அளவு பொறுத்து நாம் அதை தீர்மானிச்சிக்கணும். அந்த மண் கலவையில் நம்ம கலந்துட்டால் போதும். அதுக்கு அடிக்கடி வந்து நம்ம வந்து உரம் போட வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொன்ன ஆரம்பத்திலேயே இது வந்து சாதாரண ஒரு சக்குலண்ட் வகையை சார்ந்தது. அதனால் வந்து அதனுடைய உணவும் அதுக்கான நீரும் வந்து அந்த கேடக்ஸ்லேயே அது வச்சுருக்கு. அதனால தான் வந்து வந்து அது தடித்த வீங்கி இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடி வந்து உரம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் ஒரு ஒரு டிப்ஸ் உங்களுக்கு தரேன். அதாவது இந்த மழை நேர நாட்களில் ஃபங்கு ஃபங்கி சைடு கொஞ்சம் நம்ம தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னு சொன்னால் இந்த இலை அழுகல், அந்த நுனி அழுகல் அடீனியத்தில் இது வந்து தவிர்த்திடலாம். ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ மாதத்துக்கு ஒரு வாட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நீரில் கரைச்சிட்டு ஸ்ப்ரேயரில் வந்து தெளித்து விட்டால் போதும். கொஞ்சம் இலைகளை ட்ரிம் பண்ணி விட்டுட்டா நல்லது. மழையில் சொல்கிறேன், ட்ரிம் பண்ணி விட்டால் அந்த இலை அழுகலும் அப்புறம் இலையின் இலையினுடைய அந்த நுனி கிளை நுனியினுடைய அழுகலும் வந்து நாம் தவிர்த்து கொள்ள முடியும். சகோதரர்களே, கேள்விக்கு நீங்கள் அந்த நண்பருடைய கேள்விக்கு பதில் இதுதான். கேளுங்க, கேட்டால் தான் வந்து நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். நன்றி. மீண்டும் இறை நாடின இன்னொரு காணொலியில் சந்திப்போம். பை.